Hello everyone, welcome back to my channel. இன்னைக்கான இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, MS Wordல எப்படி OMR sheet design பண்றது அப்படின்னு பார்க்க போறோம். இது ரொம்பவே ஈஸியா கிரியேட் பண்ணிடலாம். நீங்க ஒரு ரிசர்ச் ஸ்காலரா இருந்தாலும், நீங்க ஒரு டீச்சரா இருந்தாலும், நீங்க ஒரு ப்ரொஃபஸரா இருந்தாலும், நீங்க ஒரு ஸ்டூடெண்டா இருந்தாலும், ஸோ இந்த மாதிரியான OMR sheet எப்படி டிசைன் பண்றது அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த வீடியோல எப்படி OMR sheet design பண்றது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நீங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட ரொம்ப முக்கியம், பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, so that you will get notified for my upcoming videos. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நான் MS Wordல ஒரு எம்டியா ஒரு பேஜ் வச்சிருக்கேன். ஹெட்டரும் ஆட் பண்ணியிருக்கேன் and also water mark add பண்ணியிருக்கேன். ஸோ வாட்டர் மார்க் எங்கே ஆட் பண்ணணும் அப்படின்னா டிசைன் டேப்ல இங்கே உங்களுக்கு வாட்டர் மார்க் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்சர்ட் டேப்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே ஹெடர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை பற்றின டீட்டெயிலான ஒரு வீடியோ அப்கமிங் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போ நீங்கள் நார்மலாக ஜஸ்ட் பேஜ் செட்டப் மட்டும் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஒரே பேஜில் உங்களுக்கு 3 காலமில் உங்களுக்கு OMR sheet அந்த ஆப்ஷன் இருக்கணும். ஸோ அதனால என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம இந்த பேஜ் லே அவுட்ல 3 காலம் அப்படின்னு செட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ இதில் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா இங்கே லே அவுட் அப்படின்ற ஒரு டேபுக்கு போய்க்கோங்க. ஸோ லே அவுட் அப்படின்ற டேப்ல உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய ஆப்ஷனே உங்களுக்கு பேஜ் செட்டப் தான் இருக்கும். அந்த குரூப்பிங்ல தான் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா உங்களுக்கு மார்ஜின் செட் பண்ணனா பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ நார்மலே வச்சிருக்கேன், நீங்கள் நேரவும் வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ மாதிரியான மார்ஜின்ஸ் வந்து நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் இந்த 3 காலம்ஸ் சொன்னேன் இல்லையா, ஸோ அதுக்கு எந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணணும் அப்படின்னா இங்கே காலம்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகேவா? ஸோ இதை கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து டிஃபால்ட்டாக இந்த 1ல தான் இருக்கும். ஓகேவா? நீங்கள் அதை எடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே 3 அப்படின்னு இருக்கு இல்லையா, ஸோ 3 காலம் எனக்கு ஒரே பேஜ்ல எனக்கு 3 டேபிள் வரணும். ஸோ அதனால என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா 3ன்னு கொடுத்து ஓகே பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ இவ்வளோதான். இப்போ பேஜ் செட்டப் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எப்படி வந்து OMR sheet ready பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா இப்போ நம்ம இந்த டேபிள் தான் கிரியேட் பண்ண போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணிக்கோங்கன்னா இன்சர்ட் டேப்புக்கு போய்க்கோங்க. ஸோ இன்சர்ட் டேப்ல உங்களுக்கு செகண்ட் குரூப்பிங் என்ன இருக்கும் அப்படின்னா டேபிள்ஸ் இருக்கும். ஓகேவா? ஸோ டேபிள்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணிட்டு இப்போ நான் OMR sheet வந்து உங்களோட ஆப்ஷன் தான். உங்களுக்கு வந்து 60 கொஸ்டின் இருந்ததுன்னா 60 கொஸ்டினுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு 150க்கு நான் ரெடி பண்ணி காமிக்கிறேன். பண்ணிக்கோங்க அப்படின்னா இங்கே உங்களுக்கு இன்சர்ட் டேபிள் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எனக்கு வந்து நம்பர் ஆஃப் காலம்ஸ் இருக்கு இல்லையா, எனக்கு வந்து 4 ஆப்ஷன்ஸ்க்கு 4 காலம் அண்ட் ஆல்சோ எனக்கு பக்கத்தில் நம்பரிங் இருக்கு இல்லையா 1 2 3ன்னு. ஸோ அதுவும் சேர்த்து 5. ஸோ எனக்கு 5 காலம்ஸ் வேணும் அப்படின்றத கொடுத்துருக்கேன். ஸோ ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் ஆஃப் ரோஸ் இருக்கு. எனக்கு எத்தனை கொஸ்டினுக்கு வேணும், 150 கொஸ்டினுக்கு வேணும். ஓகேவா? ஸோ அதனால 150 கொடுத்துருக்கேன். நீங்கள் ஒரு 60 தான் வச்சிருக்கீங்க அப்படின்னா 60 கொஸ்டினுக்கு 16 கொடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ கொடுத்துட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான். உங்களுக்கு டேபிள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரே பேஜில் 3 டிவிஷனாக உங்களுக்கு என்ன ஆயிருக்கும் அப்படின்னா கரெக்டாக வந்து உங்களுக்கு செட் ஆயிருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 150 இருக்கும். காலம்ல பார்த்தீங்க அப்படின்னா 5 இருக்கு. ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம் அப்படின்னா நம்பரிங் பண்ண போறோம்.
இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த டேபிளில் நம்பரிங் செட் பண்ண போகிறோம். ஸோ நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா இந்த டேபிளில் உள்ள ஃபர்ஸ்ட் காலமில் ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த காலம் ஃபுல்லாகவே செலக்ட் ஆயிரும். ஸோ செலக்ட் ஆனதுக்கப்புறம் ஹோம் டேப்பில் உங்களுக்கு பேராகிராஃப் அப்படின்ற குரூப்பிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பரிங் ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த நம்பரிங்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்பரிங்ஸ் ஆட் ஆயிடுச்சு, பட் விசிபிளாக இல்லை. ஏன் விசிபிளாக இல்லைன்னா இதோட இன்டென்ட் வந்து உள்ளே போயிருக்கும். ஸோ இதை வந்து ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் நார்மலாக ரைட் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அட்ஜஸ்ட் லைன் இன்டென்ட்ஸ்னு வரும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பாப்பப் விண்டோ ஓப்பன் ஆகும். ஸோ இதில் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா, ஸோ இந்த பாப்பப் விண்டோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் பொசிஷன் இருக்கு இல்லையா? ஸோ இதில் நான் வந்து 0 சென்டிமீட்டர் கொடுத்துக்கிறேன். அண்ட் டெக்ஸ்ட் இன்டென்ட்டில் 0.5 கொடுத்துக்கிறேன். 0.5 சென்டிமீட்டர் கொடுத்துட்டு ஓகே கொடுத்துக்கிறேன். ஓகேவா? ஸோ ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக வந்து அந்த செல்லுக்குள்ளே அடங்கி வந்திருக்கும். ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபாண்ட் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணால் பண்ணிக்கலாம், கலரை சேஞ்ச் பண்ணால் பண்ணிக்கலாம், சைஸை கூட சேஞ்ச் பண்ணால் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ நான் சைஸை லைட்டாக கம்மி பண்ணிக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இப்போ அந்த ABCD option இருக்கு இல்லையா? ஸோ அதை ரெடி பண்ண போகிறோம். ஸோ இந்த சிம்பிள் எப்படி கொண்டு வரணும் அப்படின்னா கீபோர்டில் 24D0 press பண்ணிக்கோங்க. 24D0 press பண்ணிட்டு ஆல்ட் எக்ஸ் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சிம்பிள் வந்துடும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் டேப் கீ கொடுத்துக்கிறேன். சேம் 24D1 கொடுத்துக்கிறேன். சேம் ஆல்ட் எக்ஸ் கொடுத்துக்கிறேன். பி சிம்பிள் வந்துடும். இப்போ டேப் கொடுத்துக்கிறேன். சேம் 24D2 கொடுத்துக்கிறேன். சேம் ஆல்ட் எக்ஸ் கொடுத்துக்கிறேன். நல்லா கவனிச்சுட்டே வாங்க. 24D கொடுத்துட்டு 0னா A, 1னா B, 2னா C, 3னா D. So இந்த மாதிரி தான். ஸோ நான் அகெயின் டேப் கொடுத்துட்டு 24D3 alt X. Okay. So இப்போ என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா இது எல்லாமே காப்பி பண்ணிக்கணும். ஸோ காப்பி பண்ணிட்டு, ஸோ காப்பி பண்ணதுக்கப்புறம் இந்த 4 காலமும் செலக்ட் பண்ணிக்கோங்க. கண்டினியூஸாக செலக்ட் பண்ணிட்டு கண்ட்ரோல் V கொடுத்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். எல்லாமே என்ன ஆயிரும் அப்படின்னா பேஸ்ட் ஆயிருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளியரான ஒரு OMR sheet வந்து ரெடி ஆயிருச்சு. இது நீங்கள் டேரெக்டாக பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா OMR sheet வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். இப்போ கண்ட்ரோல் P கொடுத்து பிரிண்ட் ப்ரிவியூவில் பார்க்கலாம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி தான் என்ன இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு OMR sheet வந்து பிரிண்ட் ஆகி வரும். 150 கொஸ்டினுக்குள்ள ஆப்ஷனும் எல்லாமே ஒரே ஷீட்ல வந்திருக்கும். ஸோ இதை நீங்கள் வந்து ஒரு பேஜுக்கு 2 காலம் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை 1 காலம் வைக்கலாம்னு பண்ணிக்கலாம். பட் OMR ஷீட்டாக இந்த மாதிரி தான் 3 காலம்ல இருக்கும். ரொம்பவே ஒரு சிம்பிளான விஷயம் தான் இது. நீங்களுமே இதே மாதிரி OMR sheet create பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனல் ஆல்ரெடி ஒரு ஐடி கார்டு டிசைன் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துருப்போம். ஸோ அந்த வீடியோ நீங்கள் செக் அவுட் பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Till then bye bye, take care.